இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 3, 4, 5 வசனங்கள். Exodus chapter 20 verses 3 to 5. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாகி இருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரியாமலும் நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராயிருக்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்டுக் கொள்ளும் போது அவர்களுக்கு கொடுத்த கட்டளைகளில் ஒன்று, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாகி இருக்க வேண்டாம். எந்த ஒரு சொரூபத்தையும் சிலையையும் நீ உண்டாக்க வேண்டாம். எப்படிப்பட்ட சிலையை உருவாக்க வேண்டாம் என்று சொல்கிறார். ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு அதே மாதிரி ஒன்றை செய்து வச்சுட்டு அதே கடவுள் என்று நீங்கள் அதை நமஸ்கரிக்கவும் அதை கும்பிடவும் வேண்டாம். அப்படித்தான் அநேக காரியங்கள் நம்முடைய அறியாமையினாலே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். வானத்தில் இருக்கிற பறவைகள், பூமியின் கீழ் தண்ணீரில் இருக்கிற ஜந்துக்கள், ஏதாவது ஒன்றை பார்த்துட்டு அதே மாதிரி ஒரு சொரூபத்தையும் விக்கிரகத்தையும் செய்து அதை நமஸ்கரிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டாம் என்று அவர்களுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். எப்படிப்பட்ட விக்கிரகத்தை நாங்கள் ஆண்டவருக்கு உருவாக்க முடியும்? கர்த்தர் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. அவர் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், எல்லோரையும் உண்டாக்கின தேவன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின ஒரு தேவன். அவருக்கு எப்படிப்பட்ட உருவத்தை நாங்கள் செய்ய முடியும் பிரியமானவர்களே? ஒரு நாயினுடைய படத்தை வைத்துவிட்டு அதன் கீழே உங்களுடைய பேரை எழுதி வைத்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏதோ ஒரு உருவத்தை செய்துவிட்டு ஒரு விலங்குடைய உருவத்தை போட்டுவிட்டு அதுக்கு கீழாக உங்களுடைய பேரை எழுதி வைத்தால் இதுதான் அவர் என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு கோபம் வரும், எரிச்சல் வரும். அதே காரியத்தை தான் நாங்கள் பல வருஷமாக செய்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. நாங்கள் அறியாமையினால் அதை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அவர்கள் செய்தார்கள் என்று சொன்னாங்க. அவர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன். அப்படியாக சிலை வழிபாடு செய்வது ஒரு தேவனுக்கு விரோதமான பாவம். அது பிசாசுடைய தந்திரம். உங்கள் மீதும் உங்களுடைய சந்ததியின் மீதும் ஆண்டவருடைய சாபத்தை உண்டாக்கும்படியாக. Idolatry is a sin. அப்படி செய்யும் போது அதனால் வருகிற அந்த சாபம் அது தலைமுறை தலைமுறையாக போகும். அப்படிப்பட்டவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுக்கு விடுதலைக்குரிய காரியங்கள் நாங்கள் செய்ய வேண்டிய தேவை இருக்கும். நானும் அப்படிப்பட்ட ஒருத்தியாக இருந்தேன். சிலை வழிபாடு செய்கிறவளாக இருந்தேன். ஆனால் அந்த மெய்யான தேவனை நான் கண்டு கொண்ட போது, என்னையன்றி உங்களுக்கு வேறொரு தேவனும் உண்டாக இருக்க வேண்டாம், நானே அவர், I am that I am, அந்த தேவனை நான் கண்டு கொண்ட போது எனக்கு விடுதலை தேவையா இருந்தது. பிரியமானவர்களே, ஏற்கனவே என்னுடைய பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செய்து வந்த அந்த காரியத்திலிருந்து நான் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டேன், ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன். ஆனால் எனக்கு டெலிவரன்ஸ் கிடைக்கவில்லை. அது அநேக காலத்துக்கு பிறகுதான் எனக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்யும் போது நமக்கு சாபம் வருகிறது. அதிலிருந்து நமக்கு விடுதலை தேவை. ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சிலை வழிபாடுகள் இருந்து நீங்கள் வெளிவரும்படியாக நான் உங்களை அழைக்கிறேன். நீங்கள் அறியாமையினால் செய்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். உங்களுடைய பெற்றோர்கள் செய்தார்கள், உங்களுடைய முன்னோர்கள் செய்தார்கள், நீங்கள் அதை வழி வழியாக செய்து கொண்டு வருகிறீர்கள். அது தவறு பிரியமானவர்களே. நீங்கள் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின அந்த தேவனை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் தன்னை வெளிப்படுத்தும்படியாக மனுஷ ரூபத்திலே வந்தார். தேவன் மாமிச சாயலானார். தேவன் மாமிசத்தில் வெளிப்பட்டார். அவர் சிலுவையிலே நமக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். எனக்கு பிரியமானவர்கள், இன்னொரு வசனத்தை கூட வாசிக்க விரும்புகிறேன். லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்திலும் வைக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். அவர்களுடைய தேவனாக ஆண்டவர் அன்றிருந்தார். இன்று அவர்கள் உங்களை தன்னை தேவனாக ஏற்றுக்கொள்ளும்படியாக உங்களை உருவாக்கினவர், உங்களை படைத்தவர், உங்களுடைய அப்பா உங்களை கூப்பிடுகிறார். அவரை நீங்கள் உங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் கூப்பிடுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடித்த காரியத்தை விசுவாசித்து அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர் மூலமாக பிதாவோடு நீங்கள் ஒப்புரவாக வேண்டும் என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, அந்த பாவத்திலிருந்து, சிலை வழிபாட்டிலிருந்து வெளியே வாருங்கள். நான் வந்தபடியினால் உங்களை கூப்பிடுகிறேன். நான் சத்தியத்தை அறிந்து கொண்டபடியினால் உங்களை கூப்பிடுகிறேன். அது மிகவும் பெரிதான ஒரு பாவம்.
அது சாபத்தை கொண்டு வரும். பரம்பரை பரம்பரையாக சாபத்தை கொண்டு வரும். அந்த சிலை வழிபாட்டிலிருந்து, சொரூப வழிபாட்டிலிருந்து நீங்கள் வெளியே வாருங்கள் பிரியமானவர்களே. மெய்யான தேவனை அறிந்து கொள்ளுங்கள். அந்த தேவன் செய்து முடித்த காரியத்தை, சிலுவையிலே அவர் செய்து முடித்த காரியத்தை விசுவாசித்து அந்த ஆவியாயிருக்கிற தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும்படியாக அவர் உங்களை அழைக்கிறார். நான் உங்களை அழைக்கிறேன். ஆண்டவரிடத்தில் வாருங்கள், ஆண்டவரிடத்தில் வாருங்கள். இந்த சிலை வழிபாடுகளிலிருந்து, சொரூப வழிபாடுகளிலிருந்து, நீங்கள் அறியாமையால் செய்கிற காரியங்களிலிருந்து, அதை ஒன்றும் கடவுள் இல்லை பிரியமானவர்களே. மெய்யான தேவனை அறிந்து கொள்ளுங்கள். அந்த அன்பான தேவனை அறிந்து கொள்ளுங்கள். அந்த வெளிச்சத்தின் தேவனிடத்தில் வாருங்கள். நித்திய ஜீவனை உங்களுக்கு அளிப்பேன் என்று வாக்கு பண்ணின அந்த தேவனை நீங்கள் அறிந்து கொண்டு அவரிடத்தில் வாருங்கள். இன்றைய நாளே உங்களுடைய இந்த காரியம் உங்களோடு பேசட்டும். உங்களுடைய இருதயத்திலே காரியங்களை வெளிப்படுத்தி காட்டட்டும். சிலை வழிபாடு செய்வது தவறு, நான் மெய்யான தேவனிடத்திலே வர வேண்டும் என்ற அந்த வாஞ்சை உங்களுக்கு கொடுக்கட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராகவும் கடவுளாகவும் ஏற்றுக்கொண்டு அவரை தொழுது கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.